செங்கல்பட்டுல வந்து பாத்தீங்கன்னா காலையில இடம் பார்க்க வரேன்னாங்கன்னா பஸ் ஏறி வந்துருவேன் சார். காசு இருக்காது, வித்தவுட்ல தான் வருவேன். 5 ரூபா இல்ல 10 ரூபா இருக்கும். ரெண்டு ஜூனியர் விட நக்கீரனை வாங்கி அப்படியே படிச்சுக்கிட்டே இறங்கிடுவேன். அதுக்கப்புறம் வித்தவுட்லயே வந்துருவேன். ரைட்டா? எப்படியா இருந்தாலும் அவரு காசு கொடுத்துருவாரு, சைட் விசிட் வாங்க காசு கொடுப்பாரு. அந்த எல்லைக்கல்லையே உட்காந்துருப்பேன், அவர் வருவாருன்னு. அவர் வந்து எனக்கு தெரியாது, நான் சைட் பார்க்க வரேன்னா நான் காலையிலேயே வந்துடுறேன், பங்க்சுவலா போகணுன்ட்டு. அவர் பொண்டாட்டி புள்ளையெல்லாம் கூட்டிட்டு சமயபுரம் போற வழியில ஆண்ட வேலை இடம் பார்க்கறேன்னு சொல்லியிருக்காரு. மனுஷன் 3 மணிக்கு வராரு. எனக்கு பசி தாங்கல சார். என்கிட்ட காசும் இல்லை சார். வருவாரா வரமாட்டாரா இல்லை திருப்பி எப்படி போவோம்லாம் நமக்கு தெரியாது. கரெக்டா 4:30க்கு வராரு சார். பொண்டாட்டி எல்லாம் கிளம்ப ரொம்ப கஷ்டம்பா, அதெல்லாம் உன்னை சாரி தப்பா நினைச்சுக்காத, அப்பதான் நீ ஆண்ட வேலை வரேன்னு எனக்கு தெரியாது, நான் லேட்டா வந்திருப்பேனே. முன்னாடி வந்தேன், உள்ள போய் இடத்த காட்டிட்டேன் சார். அவருக்கு இடம் பிடிக்கல, அவர் கிளம்பி போறாரு. அவர் அப்படியே பாக்குறேன் நான். எப்படி காசு இல்ல சார், அவர் வண்டி ஏறி ஃபேமிலி போயிட்டார் சார். அப்படியே பாக்குறேன், அதான் அந்த மஞ்சள் கலர் வரைக்கும் போயிட்டார் சார். நான் அப்படியே பாக்குறேன், அங்க போய் நின்ட்டார் சார். என்னோட அந்த ஏக்கம் அவரை அடிச்சிச்சு. என் பசி இருக்குல்ல சார், என் பசி ஏக்கம் இருக்குல்ல, அது அவரை அடிச்சிச்சு சார். வண்டி நிறுத்திட்டார் சார். நிறுத்தி அப்படியே திரும்பி வந்தார் சார். இந்த சாதி Paranjothi இங்க ஒரு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு 500 ரூபா கொடுத்தார் சார். ரைட்டா? அதை வச்சுக்கிட்டோம். ஆக உங்களுக்கு எப்படி சொல்ல வருதுன்னா, நிறைய காசும் பாக்குறோம், காசு இல்லாத நேரத்துல எதுவும் பாக்குறோம். அவரு இப்போ நம்ம வாங்கினவங்க.